பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய பெரியொரு கிருபை ஹஜ்ஜுடைய அமலுக்காக வேண்டி நாங்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த முறை எமக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்திருக்கின்றான் என்பதை எண்ணி நாங்கள் அனைவரும் அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் சும் அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, எமக்கு தெரியும், அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எம்மை படைத்து ஒரு மனிதன் அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையின் பிரகாரம் அல்லாஹு தாலா மனிதனை இங்கு படைத்திருக்கின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறும் பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். ஒரு மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் ஏன் இங்கு படைத்தோம் என்ற நோக்கத்தை அல்லாஹ் கூறுகின்ற பொழுது, அல்லாஹுவை வணங்க வேண்டும், ஒரு மனிதன் இறைவனை வழிபட வேண்டும் என்ற நோக்கத்தை அல்லாஹு தாலா தெளிவாக எமக்கு காட்டி தந்திருக்கின்றான். அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா இந்த நோக்கத்தை காட்டி தந்த பிறகு ஒரு அடியான் அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நிறைய அல்லாஹு தாலா நிறைய வழிமுறைகளை, நிறைய ஊடகங்களை அல்லாஹு தாலா எமக்கு சந்தர்ப்பங்களை காட்டி தருகின்றான். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு முறையும் அல்லாஹு தாலா ஏதோ ஒரு வகையில் ஒரு மனிதனுக்கு சந்தர்ப்பங்களை அமைத்து கொடுத்து கொண்டே இருக்கின்றான். ரமதானுடைய மாதம் வந்தது, ரமதானுடைய மாதத்தை கழித்து விட்டோம். தற்பொழுது நாங்கள் துல்ஹிஜ்ஜாவை நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில நாட்களிலே துல்ஹஜ்ஜுடைய மாதம் பிறக்க இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை எமக்கு தருகின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற பொழுது, இன்ன ஐத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகின்றான், அல்லாஹு தஆலா பன்னிரண்டு மாதங்களை எமக்கு படைத்துவிட்டு அதிலே நான்கு மாதங்களை சிறப்பித்து கூறுகின்றான். யாருக்காவது கூற முடியும் அது என்ன நான்கு மாதங்கள் என்று? ஆ, நீங்களும் பேசத்தான் வேணும், அப்படித்தானே? ஆ, என்ன நான்கு மாதங்கள்? சிறப்புக்குரிய சங்கைக்குரிய நான்கு மாதங்கள்.
இல்லை, இன்னொரு இன்னொரு நாலு பேர், இன்னும் வேறு யார்? சரி, ஆ ரஜப், ஆ முஹர்ரம். Very good. Rajab, Dhul Qa'dah, Dhul Hijjah, Muharram, இது நான்கு மாதங்களையும் தான் Islam எமக்கு சிறப்பித்து சங்கைமிக்க மாதங்களாக காட்டி தந்துகின்றது. அந்த அடிப்படையில் நான் டிரெக்டாகவே என்ன செய்கிறேன், எங்களோட டாபிக்குள்ளுக்கு நுழைகிறேன். ஏனென்றால் நேரம் மிகவும் சுருக்கமாக என்பதனால என்ன நாங்கள் டாபிக்குள்ளுக்கே போவோம். அப்போ இந்த அடிப்படையில் இந்த நான்கு மாதங்களில் நாங்கள் எதிர்கொ எதிர்நோக்கக்கூடிய ஒரு மாதம் தான் சங்கைமிக்க இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம். இப்போ துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் அல்லாஹு தஆலா முதல் பத்து நாட்களுக்கான சிறப்புகளை எமக்கு காட்டி தந்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எமக்கு முதல் பத்து நாட்களில் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்களுடைய சிறப்புகள் என்ன என்பதை எமக்கு அழகான முறையில் மார்க்கம் காட்டி தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் முதலாவது விடயமாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரத்துல் ஃபஜ்ரிலே கூறும் பொழுது வல் ஃபஜ் வலயாலின் அஷ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் அந்த பத்து இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா இந்த பத்து இரவுகள் மீது சத்தியம் செய்கின்றான். இதனை தஃசீருடைய உலமாக்கள் கூறும் பொழுது பத்து இரவுகள் என்பது துல்ஹிஜ்ஜாவில் முதல் பத்து இரவுகள் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அன்பானவர்களே, நாங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா ஒரு விடயத்தில் சத்தியம் செய்கின்றான் என்றால் அந்த விடயம் எந்த அளவு மகத்தானதாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் எமக்கு அறிய கிடைக்கலாம். நாம் ஏனென்றால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தஆலா அந்த அல் குர்ஆனை எமக்காக இறக்கி அந்த அல் குர்ஆனில் ஒரு விடயத்தின் மீது சத்தியம் செய்கின்றான் என்றால் அந்த விடயம் எந்த அளவு மகத்தானதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக முதலாவதாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது வல் ஃபஜ் வலயாலின் அஷ், பத்து இரவுகள் மீது சத்தியமாக. ஆக முதல் விடயம், இந்த இரவு சங்கைக்குரிய இரவாக இருக்கின்றது. கட்டாயமாக நாங்கள் இந்த இரவை சங்கைப்படுத்த வேண்டும். இந்த பத்து இரவுகள் நாங்கள் அதிகமான அமல்களை செய்ய வேண்டும் என்பதை இந்த முதலாவதாக இந்த ஆயத்தை நமக்கு காட்டித் தருகின்றது. அதே போன்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரத்துல் ஹஜ்ஜிலே இருபத்தி எட்டாவது வசன வசனத்தில் குறிப்பிடும் பொழுது வயத்குரு ஸ்மல்லாஹி ஃபீ ஐயாமின் மஅலூமாத், கணக்கிடப்பட்ட நாட்களில் அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இப்போ இந்த வகையில் பார்க்கும் பொழுதும் இந்த கணக்கிடப்பட்ட நாட்கள் என்றால் என்ன, எந்த நாட்கள் என்று தேடும் பொழுது இமாமார்கள் சொல்கிறார்கள், இந்த இப்னு உமர் அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்கள் சொல்கின்றார்கள் என்னவென்றால், இந்த கணக்கிடப்பட்ட நாட்கள் என்பது இந்த பத்து இரவுகள் தான் என்பதை எமக்கு அழகான முறையில் காட்டித் தருகின்றார்கள். அப்போ இந்த இரவுகள் நாங்கள் என்ன செய்யணும்? இந்த இரவுகள் எமக்கு நாங்கள் எந்த அடிப்படையில் இந்த இந்த பத்து இரவுகளையும் இந்த துல்ஹஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்களையும் நாங்கள் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை கட்டாயமாக அறிந்திருக்க வேண்டும். அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபதுலு ஐயாமி துன்யா ஐயாமுல் அஷ்ர். அதாவது இந்த பத்து இரவுகளும் இந்த உலகத்தில் மிகவுமே சிறந்த சிறப்புக்குரிய நாட்களாக இந்த பத்து நாட்களையும் எமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகிறார்கள். அதே போன்று வேறு என்ன சிறப்புகள் இருக்கின்றன இந்த நாட்களில்? இந்த பத்து நாட்களில் என்னென்ன சிறப்புகள் இருக்கின்றன வேறு யாருக்கு தெரியும் சொல்லலாம்? வேற என்ன இருக்குது? அரஃபாவுடைய நாள் dhulhajj பிறை ஒன்பது, dhulhajj பிறை ஒன்பதில் இருக்கக்கூடிய அரஃபாவுடைய நாள் ஒரு சிறப்புக்குரிய நாள். அந்த அரஃபாவுடைய நாள் அதே அதிலே என்ன ஹாஜிகள் தவிர்ந்தவர்கள் என்ன செய்வாங்க? அந்த நாளிலே நோன்பு நோட்பார்கள். சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹி ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லா வஸ்ஸனத்தல்லதி பஅதா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரஃபாவுடைய நோன்பு என்பது இரண்டு வருடங்களுடைய முன் சென்ற வருடம் பின்னால் வரக்கூடிய வருடங்களுடைய பாவத்துக்கான பரிகாரமாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்ற அன்புக்குரியவர்களே, இந்த பத்து நாட்களில் தான் யௌமுன் நஹர், பத்தாவது நாள் எம்முடைய நாங்கள் அனைவரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய பெருநாள் தினமும் இந்த பத்து நாட்களில் தான் அமைந்திருக்கின்றது. அப்ப பாருங்க, இவ்வளோ ஒரு நிறைய சிறப்புகளை உள்ளடக்கிய நாளாகத்தான் இந்த பத்து நாட்களும் இருக்கின்றது. அதே போன்று இமாமார்கள் சொல்கிறார்கள், இந்த பத்து நாட்கள் என்பது மிகவுமே சிறப்புக்குரியதாக ஏன் காணப்பட வேண்டும் என்ற காரணத்தை சொல்லும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இந்த பத்து இரவுகள், இந்த பத்து நாட்களிலும் தான் அனைத்து அமல்களுடைய தாயாக கருதக்கூடிய முக்கியமான அமல்கள் ஒன்று சேரக்கூடிய நாள், ஒன்று சேரக்கூடிய தினங்களாக இந்த நாட்கள் இருக்கின்றன. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், எம்முடைய தொழுகை, அதே போன்று எம்முடைய ஏனைய பல வணக்கங்கள், நோன்பு, ஹஜ், இவ்வாறு தாயாக கருதப்படக்கூடிய வணக்க வழிபாடுகள் ஒரே இடத்தில் ஒன்று சேரக்கூடிய இடமாக இந்த பத்து இரவுகளையும் பத்து நாட்களையும் சொல்கிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு பல சிறப்புகளை உள்ளடக்கிய இந்த நாட்களில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் நம்முடைய கேள்வி. நிறைய நாங்கள் எல்லோரும் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்றால், நிறைய சிறப்புகளையும் நிறைய எம்முடைய எம்முடைய வாழ்க்கையில நிறைய பல பயான்களிலும் பல உரைகளிலும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் என்னுடைய வாழ்வில் எது உண்டாக வேண்டும் என்பதை நாங்கள் மறக்கின்றோம். சுப்ஹானல்லாஹ், நிறைய பேர் ரமதானுடைய மாதம், ரமதானுடைய இறுதி பத்து என்றெல்லாம் நாங்கள் சிறப்பிக்கின்றோம். ஆனாலும் கூட இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்களை நாங்கள் எம்முடைய கணக்கிலே இல்லை, அது நாம் அதனை பொருட்படுத்துவதே கிடையாது. எம்முடைய வாழ்க்கையில அல்லாஹு தஆலா தரக்கூடிய சந்தர்ப்பங்களை ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஒவ்வொன்றாக எண்ணி பார்க்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹு தஆலாவை நெருங்கக்கூடிய வழிவகைகளை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ், இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் அல்லாஹு தஆலா அடுத்த முறை இந்த சந்தர்ப்பத்தை தந்துவிட்டு அடுத்த முறை நான் உயிரோடு இருப்பேனா என்பதை எனக்கு தெரியாது. அந்த வகையில் அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்களில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மா மின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமுல் உஷ்ர். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தஆலாவுக்கு மிகவுமே விருப்பமான அமலாக இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் இருக்கின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், காலு யா ரசூலல்லாஹ் வலல் ஜிஹாத் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவுமா இந்த இந்த அமல்கள், இந்த பத்து நாட்கள் நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் சிறப்பானதாக இருக்கின்றது என்று கேட்கும் பொழுது கேட்ட பொழுது நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஆம், ஜிஹாதை விடவும் தான். ஆனாலும் கூட இல்லா ரஜுலுன் ஹரஜ பினப்சிஹி வமாலிஹி, ஒருவன் எல்லாவற்றையும் தியாகம் செய்துவிட்டு அல்லாஹுடைய பாதையில் சென்று அவன் அந்த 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 பாதையிலே எல்லாவற்றையும் இழக்கின்றான், ஷஹீதாகின்றான் என்றால் அவன் அந்த இடத்தில் சிறப்பானதாக இருக்கின்றான். ஆனாலும் கூட அவனை தவிர மற்ற எல்லா விடயங்களை விடவும் அல்லாஹு தஆலாக்கு மிகவுமே விருப்பமான அமலாக இந்த பத்து நாட்கள் செய்யக்கூடிய அமலா அமல் இருக்கின்றது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பானவர்களே, சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் நிறைய பொடுபோக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்வை நாங்கள் எந்த அடிப்படையில் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை கூட தெரியாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தாலா எனக்கு இந்த வருடம் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்திருக்கின்றான் என்றால் நான் நிச்சயமாக ஹஜ்ஜுடைய நாளில் மாத்திரம் சென்று ஹஜ்ஜுக்காக மாத்திரம் புறப்படுவது என்று என்னுடைய இந்த இதர நாட்களை நான் தவறவிடக்கூடாது. துல்ஹஜ்ஜுடைய முதல் ஆரம்ப நாளிலிருந்தே நான் அதற்காக தயாராக வேண்டும். இந்த நாட்களை நான் தவற விடாமல் நான் செய்ய வேண்டும். இந்த நாட்களிலே அதிகமான திக்ர்களை நான் செய்ய வேண்டும். அதிகமாக தொழுகைகளில் ஈடுபட வேண்டும். அதே போன்று எனக்கு எந்த அளவு அல்லாஹுவை நெருங்க முடியுமோ அந்த அளவு நான் அல்லாஹுவிடத்திலே நெருக்கத்தில் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த துல்ஹஜ்ஜுடைய இந்த பத்து நாட்களை நாங்கள் அழகான முறையில் பயன்படுத்தி விட்டோம் என்றால் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தாலா எமக்கானதொரு நல்ல ஒரு கூலியை தருவான் என்பதில் சந்தேகமே கிடையாது. இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களை பயன்படுத்துவதிலே மிகவுமே அல் என்ன மிகவுமே பொருத்தமான அமல் என்பதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அனைவரும் காத்திருக்கக்கூடிய ஹஜ், அதே போன்று உம்ரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி கஃபாரத்துன் பைனஹுமா வல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹுல் ஜஸாஉ இல்லல் ஜன்னா. ஒரு ஹஜ் என்பது, ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்பது அதற்கான கூலி சுவர்க்கத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இதைத்தானே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். எமக்கு சுவர்க்கத்தை தவிர வேறு எது வேண்டும்? என்னுடைய எம்முடைய முழு இலக்கும் நான் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே அந்த இடத்திலே நான் சுவர்க்கத்தை சுவர்க்கத்தை அடைய வேண்டும், எனக்கு மேலான சுவர்க்கத்தை அல்லாஹு தாலா தர வேண்டும் என்ற ஆசையும் எண்ணமும் ஆர்வமும் எங்களிடம் இருக்கின்றது. ஆக இந்த ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் வல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஒரு நல்ல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சுவர்க்கத்தை தவிர கூலி கிடையாது. அப்ப இந்த இடத்துல ஹஜ்ஜுல் மப்ரூர் என்றால் என்ன என்பதை கேட்கலாம். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்றால் என்ன? நானும் ஹஜ் செய்கின்றேன், எல்லோரும் ஹஜ் செய்கின்றார்கள், அதில் ஏன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்றால் என்ன என்பதை நாங்கள் வினவும் பொழுது, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்பது இலகுவான விடயம் கிடையாது. நான் ஒரு என்னுடைய ஹஜ்ஜை நான் ஒருவருக்காக இல்லாமல் அல்லாஹுக்காக மாத்திரம் செய்ய வேண்டும். அதே போன்று என்னுடைய ஹஜ் யாருக்கு யாரும் பார்ப்பதற்காக வேண்டி என்னை புகழ வேண்டும் இன்று நிறைய நடக்கக்கூடிய விடயம்தான். ஹாஜி என்ற அந்த பட்டத்தை போட்டுக்கொள்வதற்காக வேண்டி நிறைய பேர் ஹஜ்ஜி செய்ய வருகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மாதிரியான எண்ணங்களை தவிர்த்து நான் என்னுடைய அல்லாஹுக்காக வேண்டி இந்த ஒரு நல்ல அமலை நான் செய்கின்றேன் என்ற ஒரு நீயத்துடன் நான் கட்டாயமாக இந்த என்னுடைய ஹஜ்ஜை நான் மேற்கொள்ள வேண்டும். ஒரு ஹஜ் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் ஹஜ் என்பது ஒரு எந்த ஒரு பாவ காரியத்தையும் தவிர்ந்து பாவ காரியங்களில் ஈடுபடாமல் மிகவுமே பேணுதலான முறையிலே நாங்கள் ஹஜ்ஜை செய்யும் பொழுது அல்லாஹு தாலா நிச்சயமாக அந்த ஹஜ்ஜுக்கான கூலியை எமக்கு தருவான் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, ஹஜ்ஜை போ ஹஜ்ஜுக்கு பிறகு நாங்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்கள் நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். இந்த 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 துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களிலே நாங்கள் நோன்பு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு அமல் இப்னு ஆதம் லஹு என்ன அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு அடியானுக்கும் என்ன அவனுக்கு எல்லா இறுக்கமான கூலிகள் இருக்கின்றன, ஆனால் இல்ல சௌம், நோன்பை தவிர. நோன்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஇன்னஹு லீ, அது எனக்குரியது, வ அனா அஜ்ஸி பிஹி, நான் அதற்கான கூலியை நான் தான் அவர்களுக்காக வழங்குவேன் என்று அல்லாஹு தஆலா அந்த ஹதீஸுல் குதுசியிலே வரக்கூடிய செய்தியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எமக்கு ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பத்து நாளை நான் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். இந்த பத்து நாட்களிலே நான் அழகான முறையிலே ஹஜ்ஜுக்கு புறப்படுகின்றேன் என்றாலும் கூட முதல் துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பிறையிலிருந்து நான் இந்த பத்து நாளையும் முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்பதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் மாத்திரமல்ல, என்னுடைய குடும்பத்திற்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நான் ஹஜ்ஜுக்கு செல்கின்றேன் என்பதற்காக வேண்டி நான் தான் முழுமையாக வணக்கங்களில் ஈடுபட வேண்டும் என்பது கிடையாது. என்னுடைய குடும்பத்திற்கு நான் எத்தி வைக்க வேண்டும். என்னுடைய சகோதரர்களுக்கு நான் சொல்ல வேண்டும். அவர்கள் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கிடைக்காதவர்களாக இருந்தாலும் சரி, அந்த பத்து நாளை யாரும் என்னுடைய வீட்டிலிருந்து இரு வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பத்து நாளையும் முழுமையாக பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் கட்டாயமாக அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கின்றான், கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்களும் உங்கள் குடும்பத்தினர் குடும்பத்தினரையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்ப நான் மாத்திரம்தான் எல்லா அமலையும் செய்ய வேண்டும், குடும்பத்தினர்களுக்கு எத்தி வைக்க கூடாது என்று நினைப்பது தவறு. நான் நிச்சயமாக நானும் என்னுடைய குடும்பமும் சேர்ந்து மார்க்கத்திலே இவ்வாறான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்த நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் நாங்கள் கேட்கின்றோம் தான், ஒவ்வொரு வருடமும் கேட்கின்றோம் தான். ஆனாலும் கூட என்னுடைய வாழ்க்கையில் அந்த அமல், அந்த வாழ்க்கையில் அந்த ஆர்வம் வருவதில்லை என்றால், அந்த ஆர்வம் வருவதில்லை என்றால் நிச்சயமாக நான் என்னுடைய வாழ்க்கையை திரும்பவும் பரிசீலனை செய்ய வேண்டும். என்னுடைய வாழ்க்கையை நான் சரிவர அந்த ட்ரெக்கில் நான் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் அன்பானவர்களே, என்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிகவுமே சுருக்கமான ஒரு வாழ்க்கையை தான் இன்றைய காலத்தில் நாங்கள் இருக்கிறோம். நமக்கு தெரியாது, யாருக்குமே தெரியும், எல்லோரும் என்ன மரணத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான்.
எல்லோரும் என்ன, நான் மரணிக்கப் போகின்றேன் என்ற ஒரு எல்லோரும் என்ன அந்த அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் அந்த மரணம் என்பதை அந்த நொடியில் ஏற்றுக்கொள்வதற்கு நிறைய பேர் தாங்குகிறார்கள். ஏன்? நானும் இன்னும் மார்க்கத்தின் பால் மீளவில்லை. என்னுடைய பெயர் அப்துல்லா என்றிருக்கின்றது, என்னுடைய பெயர் முஹம்மது என்றிருக்கின்றது, ஆனால் நான் இன்னும் அந்த மார்க்கத்தின் பால் மீளவில்லை. ஆக என்னுடைய வாழ்க்கையை இந்த நொடியிலே நான் மரணத்தை ஏற்க ஏற்பதற்கு தயாராக இல்லை என்று எத்தனை பேர் உறுதியாக சொல்ல முடியும்? எத்தனை பேர் அவர்கள் என்ன, நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நான் இந்த மரணத்தை ஏற்பட, என்னுடைய மரணம் இந்த தருவாயிலே ஏற்பட்டு விட்டால் நான் அதனை ஏற்க தயாரா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு நாங்கள் ஒரு முக்கியமான பத்து நாட்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களிலே நான் நிச்சயமாக ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை பெற்றிருக்கக்கூடியவர்கள், அல்ஹம்துலில்லாஹ் சும் அல்ஹம்துலில்லாஹ் சும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை பெற்றிருக்கக்கூடிய நாங்கள் இந்த நாட்களை சரிவர பிரயோசனமாக நாங்கள் கழிக்க வேண்டும். முதல் பிறையிலிருந்து இந்த பத்து நாட்களில் எந்த அளவு நாங்கள் அல்லாஹுவை நெருங்க முடியுமோ, எந்த அளவு என்னுடைய இபாதத்துகளை அதிகரித்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவு நான் அதிகமாக அதிகமாகிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா மின் அய்யாமின் அஅஸமு இன்தல்லாஹி வலா அஹப்பு இலைஹில் அமல் ஃபீஹின்ன மின் ஹாதிஹில் அய்யாமுல் உஷ்ர் ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மின் அத்தஹ்லீல் வத்தக்பீர் வத்தஹ்மீத். அஹ்மதிலே வரக்கூடிய செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹு தஆலாவுக்கு மிகவுமே விருப்பமான அமல் இந்த பத்து நாட்கள் செய்யக்கூடிய அமல் தான். அந்த அமலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் வத்தக்பீர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வத்தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற திக்ருகளை அதிகமாக நாங்கள் அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக அன்பானவர்களே, சகோதரர்களே, இந்த இந்த நாட்களை பொறுத்தவரைக்கும் மிகவுமே எமக்கு தேவையான நாட்கள், எம்முடைய குடும்பத்தினருக்கு தேவையான நாட்கள். நாங்கள் ரமதானை எவ்வாறு வரவேற்கின்றோமோ, ரமதானை எவ்வாறு நாங்கள் பயன்படுத்துகின்றோமோ அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த பத்து நாட்களையும், இந்த துல்ஹஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்களையும் நாங்கள் பயன்படுத்துவதற்காக வேண்டி ஆர்வம் எடுக்க வேண்டும். நாங்கள் இது வெறுமனே நாங்கள் ரமதானுடைய மாதம் மாத்திரம் எல்லோருக்கும் அறியப்பட்ட மாதமாக இருக்கின்றது, ரமதானுடைய முதல் பிறை அறிவிக்கப்படுகின்றது, ரமதானை கழித்து விட்டோம் என்று அடுத்த ரமதானுக்காக வேண்டி நாங்கள் காத்து கொண்டிருப்பதை விடவும் அல்லாஹு தஆலா சந்தர்ப்பங்களை அடிக்கடி தந்து கொண்டே இருக்கின்றான். சந்தர்ப்பங்களை ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிக்கடி தந்து கொண்டே இருக்கின்றான். அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் சரிவர நாங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹு தஆலாவிடத்திலே நாங்கள் நெருங்க முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே போன்று அந்த பத்து நாட்களிலே தொழுகையிலே நாங்கள் பொதுவாக தொழுகையிலே நாங்கள் கட்டாயமாக பேணுதலாக இருக்க வேண்டும். பத்து நாட்களில் அதிகமான நஃபிலான தொழுகைகளை தொழுவது, வித்தருடைய தொழுகைகளை தொழுவது, இவ்வாறு அந்த பத்து நாட்களையும் சரிவர நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நிறைய விடயத்திற்கு நாங்கள் அழகான முறையிலே டைம் டேபிள் என்றெல்லாம் போட்டுக்கொள்கின்றோம். எம்முடைய ஆஃபீஸுடைய வேலையாக இருந்தாலும் சரி, பிள்ளையுடைய வேலையாக இருந்தாலும் சரி, குடும்பத்துடைய வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் அழகான முறையிலே டைம் டேபிளை போட்டுக்கொள்கின்றோம். ஏன் இந்த அமல்களை செய்வதற்காக வேண்டி நான் அழகான முறையில் ஒரு டைம் டேபிளை போட்டுக்கொள்ள முடியாது? முடியும் சகோதரர்களே, நினைத்தால் முடியும். இன்றைய இன்றைய இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பிறையிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். நாங்கள் இந்த ஹஜ்ஜை நாங்கள் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கிடைத்தவர்களாக இருக்கின்றோம் என்றால் நிச்சயமாக நாங்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய முக்கியமாக இந்த பத்து நாட்களையும் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து எம்முடைய எம்முடைய அமல்களை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஹஜ்ஜுக்கு சென்ற பிறகு பார்த்து கொள்ளலாம், ஹஜ் வரைக்கும் நாங்கள் இருக்கலாம் என்று நாங்கள் அவ்வாறு காத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக எம்முடைய சந்தர்ப்பங்கள் எம்மை நழுவி சென்றுவிடும். ஆக முதல் பத்து முதலாவது பிறையிலிருந்தே நாங்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாட்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதே போன்று அமல்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெறுமனே பள்ளியில் மாத்திரம் செய்யக்கூடிய அமல்கள் என்று கிடையாது. சமூக சேவைகளில் ஈடுபடக்கூடியவை, பில் என்ன உறவினர்களுடன் நாங்கள் சேர்ந்து நடக்கின்றவை, இவ்வாறு மார்க்கம் எதையெல்லாம் எமக்கு சொல்லியிருக்கின்றதோ அவை அனைத்தையும் நாங்கள் அமலாக நினைத்து, இபாதத்தாக நினைத்து, வணக்கமாக நினைத்து நாங்கள் அந்த அந்த அனைத்து அமல்களையும் செய்வதற்கு நாங்கள் கட்டாய கடமையில் இருக்கின்றோம். இந்த இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு உறுதியுமே இல்லாத இந்த வாழ்க்கையில இந்த ஹஜ்ஜுக்கு பிறகு என்னுடைய உயிர் பிரிந்து விட்டால் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தாலா எல்லாருடைய ஆயுளையும் நீடிக்க வேண்டும். ஆனாலும் கூட நிதர்சன உண்மை, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை என்பது இன்றைய நொடி கூட எனக்கு உறுதி இல்லாத நொடியில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக நான் அந்த என்னுடைய அல்லாஹு தாலா எனக்கு தரக்கூடிய சந்தர்ப்பங்களை நான் கட்டாயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஆக அன்பான சகோதரர்களே, எவ்வாறு என்னுடைய வாழ்க்கையை நான் அமைப்பதற்காக நிறைய ஃபியூச்சர் பிளேன்ஸ் எல்லாம் போட்டு கொண்டிருப்போம். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள் என்று அழகான முறையில் ஃபியூச்சர் பிளேன்ஸ் எல்லாம் போட்டிருப்போம். அல்லாஹு தாலா நிறைய எனக்கு நிறைய வகையில் எனக்கு நிறைய வகையில் எனக்கு நிறைய பரக்கத்துகளை தந்திருப்பான். நான் அல்லாஹுவுக்காக நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருப்பது என்பது முக்கியமான விடயம். ஏனென்றால் அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகின்றான், ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் நான் தரக்கூடிய நியமத்துகளுக்கு நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் நாங்கள் உனக்கு நாங்கள் உங்களுக்கு ல அஸீதன்னக்கும் அதிகப்படுத்துவோம். வல இன் கஃபர்தும், நீங்கள் அதுக்கு மாற்றமாக நடந்துவிட்டால் இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய என்னுடைய தண்டனை என்பது மிகவுமே கொடுமையாக இருக்கும் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். ஆக என்னுடைய எனக்கான சந்தர்ப்பங்கள் என்னை தேடி வருகின்ற பொழுது அதனை நழுவ விட்டு நாங்கள் கை செய்தப்படாமல் அல்லாஹு தாலா தரக்கூடிய சந்தர்ப்பத்தை நான் எடுத்து இந்த பத்து நாட்களிலும் நான் எந்த வகையிலுமே அல்லாஹுவை நினைக்காமல், துதிக்காமல், திக்ர்களிலே ஈடுபடாமல் என்னுடைய அமல்களை எந்த அளவு அதிகமாக செய்ய முடியுமோ, எந்த அளவு நஃபிலான வணக்கங்களை செய்ய முடியுமோ, எந்த அளவு தொழ முடியுமோ, எந்த அளவு சுன்னத்தான தொழுகைகளில் ஈடுபட முடியுமோ, எந்த அளவு என்னுடைய குடும்பத்தினரை சேர்ந்து நடக்க முடியுமோ, எந்த அளவு பிறருக்கு உதவி செய்ய முடியுமோ, எந்த அளவு மார்க்கத்தில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விடயத்தையும் அணு அணுவாக பின்பற்றி நடக்க முடியுமோ, அந்த அளவு நான் இந்த வாழ்க்கையிலே அழகான முறையிலே நான் பின்பற்ற ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக அன்பானவர்களே, நிச்சயமாக அல்லாஹு தாலா எமக்கானதொரு நல்ல ஒரு வாழ்க்கையை, எமக்கான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே தருவான். இறுதியாக ஒரு குர்ஆன் வசனத்தை கூறிவிட்டு நான் முடித்துக் கொள்கின்றேன். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கின்றான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. இந்த உலகத்தில் இருந்தவாறு யாரெல்லாம் நல்ல அறங்களை செய்கின்றார்களோ, முஃமினாக இருந்தவாறு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் நல்ல அறங்களை செய்கின்றார்களோ, நல்ல அமல்களை செய்கின்றார்களோ, அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய வாக்கு என்ன? ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. அந்த அவர்களுக்கு நாங்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்போம். இந்த உலகத்திலே அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நாங்கள், நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம் என்று அல்லாஹு தாலா வாக்களித்து விட்டான், வாக்களித்து விட்டான். அல்லாஹு தாலா எமக்கு நிறைய வாக்குகளை அளித்திருக்கின்றான். அந்த வாக்குகளை நாங்கள் அடைய வேண்டும் என்றால் நாங்கள் அதன்படி நடக்க வேண்டும். ஆக அன்பானவர்களே, இன்றைய இந்த பத்து நாட்களையும், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்களையும் நாங்கள் சரிவர பயன்படுத்தி நாளை மறுமையிலே அல்லாஹு தாலாவுடைய சன்னிதானத்திலே நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களாக, நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா உமக்கு சுவர்க்கம் என்று அந்த பட்டோலை எனக்கு தரக்கூடியதாக நான் அந்த பாக்கியத்தை பெறக்கூடியவனாக அல்லாஹு தாலா எம் அனைவரையும் மாற்றி வைக்க மாற்றியமைக்க வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.